மக்கள் தொகை மற்றும் புள்ளி விபரவியல் திணைக்களம் வெளியிட்ட பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான தேசிய அதிகாரப்பூர்வ வறுமை கோடு என்ற தலைப்பிலான அண்மைய அறிக்கையின்படி இலங்கையில் தனிநபர் ஒருவருக்கு அவரின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய மாதத்திற்கு தேவைப்படும் குறைந்தபட்ச தொகை ரூபா பதினாறாயிரத்தி முன்னூற்றி பதினெட்டு ஆகும் என கணக்கிடப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்டத்தை பொறுத்தவரை தனிநபர் ஒருவருக்கான அடிப்படை தேவையை பூர்த்தி செய்ய ரூபா பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொன்னூற்றி ஒன்பது தேவை என மதிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாவது அதிக மதிப்பை காட்டும் மாவட்டமாக கம்பகா பதிவாகியுள்ளது. அந்த மாவட்டத்திற்கு ரூபா பதினேழாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது தேவை என மதிப்பிடப்பட்டுள்ளது. மிக குறைந்த தொகை மொனராகலை மாவட்டத்திலிருந்து பதிவாகியுள்ளதாகவும் அந்த தொகை பதினையாயிரத்தி அறுநூற்றி மூன்று ரூபா என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பன்னிரண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுக்கான குடும்ப வருமானம் மற்றும் செலவு கணக்கெடுப்பின் அடிப்படையில் அதிகாரப்பூர்வ வறுமைக்கோடு புதுப்பிக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. தேசிய நுகர்வோர் விலை சுட்டெண்ணை பயன்படுத்தி விலை மாற்றங்களுக்கு ஏற்ப சரி செய்து அதிகாரப்பூர்வ மாவட்ட வறுமை கோடுகள் மறு மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தேசிய நுகர்வோர் விலை குறியீட்டில் முன்னைய மாதத்துடன் ஒப்பிடும்போது குறைந்ததன் காரணமாக அதிகாரப்பூர்வ வறுமை கோடு குறைந்துள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளியியல் துறை தெரிவித்துள்ளது. இருப்பினும் துறையின் தரவுகள் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு தனிநபருக்கு அவர்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய மாதத்திற்கு தேவையான குறைந்தபட்ச தொகை பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய் ஆகவும் அதே ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் இந்த எண்ணிக்கை பதினாறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் ஆகவும் இருந்தது.